இன்றைய நிகழ்ச்சியில் நாம் சந்திக்க இருக்கக்கூடிய அரசியல் ஆளுமை,
எங்க ஒருக்கா சொல்லு.
அரசியல் ஆளுமை பாஜகவின் மூத்த தலைவர்களில் ஒருவராக இருக்கக்கூடிய.
ஓ, இவரா?
வணக்கம் சார்.
வணக்கம்.
இவனையா கும்பிட்டோம், வீட்டுக்கு போகணும்னு ரெண்டு கையும் அடுப்புல வச்சு கறிக்கிறணும்.
உங்களை தொடர்ந்து கவனிக்கிறப்ப புயல் மாதிரி வீசுவீங்க. இப்போ சமீப நாட்களா ஒரு தென்றல் மாதிரி அமைதியா இருக்கிறீங்களே, என்ன காரணம்? ஆமா,
மச்சான், சூப்பர் Society Saraku சாப்பிடு பார்.
புதிய பொறுப்பு வந்து கொஞ்சம் நிதானமா அமைதியா இருக்கணும்னு நினைக்கிறீங்க?
அது ஒன்றும் இல்லை.
அது போக அவன் கையை காலை பிடிச்சி கெஞ்சி இந்த வட்ட செயலாளர் பதவியை வாங்கியிருக்கேன். டக்கு மடக்கா கேள்வி கேட்டு கிறுக்கு பிடிக்க வச்சுறாரா, புரியுதா?
இடையில வந்து எனக்கு பைபாஸ் ஆச்சு. உங்களுக்கு சாப்பிட்டா தெரியலாம், அவ்வளோதான், வேற ஒன்றும் மாற்றம் இல்லை.
புதிய பொறுப்பு, இதனுடைய பணிகள் என்ன? பலருக்குமே ஒரு குழப்பம் இருந்தது.
உங்களுக்கு எல்லாம் ஒரே குழப்பமா இருக்குல்ல? ஆமா.
ஒன்றும் இல்லை சார், ஆர்டினரியாக இப்போ பிரசிடென்ட் இருந்தால் கட்சி எப்படி நடத்துவாரோ அந்த மாதிரி தான்.
வயிறு முட்டை சாப்பிட்டுட்டு ஏதாவது ஒரு கல்யாண மண்டபத்தை பிடிச்சி விடிய விடிய தூங்கிட்டு காலையில எந்திரிச்சு யோசிப்போம் பாஸ்.
இப்போ வந்து விசேஷமாக உறுப்பினர் சேர்ப்பு இயக்கம் நடக்கிறதுனால அதில் கவனம் செலுத்துகிறோம்.
நம்ம கட்சியில சிறப்ப வரமாட்டேன் வரமாட்டேன்னு வம்பு பண்ண ஒரு அஞ்சு பேரை வழக்கு டைமா செத்துமே எங்க அவனுங்க?
பப்ளிக் ப்ரோக்ராம்களுக்கு இப்போ வேண்டான்னு ஆல் ஓவர் இந்தியா முடிவு பண்ணியிருக்கு.
பலருமே என்ன சொல்றாங்கன்னா, பத்திரிகைகள்லேயே நீங்க பார்த்திருக்கலாம், திரு ஹெச் ராஜா அவர்களே தலைமையில தொடர்வார் அப்படின்ற மாதிரியும்,
எனக்கு பதவி ஆசை என்றுமே இருந்ததில்லை.
என்ன அரசியல் படத்துல வேணாம் வேணாம்னா வேணும்னு அதானே இது.
திரு அண்ணாமலை மீது ஒரு அதிருப்தி இருக்குன்ற மாதிரிலாம் செய்தி
பாருங்களேன்.
உங்க எல்லாருக்கும் தெரிஞ்சிடுச்சா?
கடந்த முப்பத்தி ஐந்து ஆண்டுகளாக மாவட்ட தலைவர், அதுக்கு மேற்பட்ட பொறுப்பில் இன்னி வரைக்கும் இருந்து கொண்டு இருக்கேன்.
முப்பது வருடமாக நான் ஒரே கட்சியில் இருக்கிறேன் என்பதை நீங்கள் மறந்துவிடக் கூடாது.
எனக்கு எப்போதுமே கட்சியில் பொறுப்புங்கிறதே வேலை செய்ய வாய்ப்பு.
அப்படி ஒரு பிரமாதமான வேலை உங்ககிட்ட இருக்கு, எங்க செஞ்சு காட்டு.
அதனால இப்போ இந்த பொறுப்பு கொடுத்துருக்காங்க, இதை நம்ம செஞ்சுன்றோம்.
இது வரைக்கும் உங்க ரெண்டு பேருக்கு நான் என்ன பண்ணிருக்கேன்?
ஒன்னும் பண்ணல. திடீரென்று இந்த குழு அமைக்கப்பட்டது.
அப்படி இல்லை, காரணம் இது ஒரு ஸ்பெஷல் ஃபேஸ். இந்த மூணு மாதம்
தென்னையில கிடந்தவனுக்கு திடுக்குன்னு வந்துச்சான் கல்யாணங்கிற மாதிரி. இப்படி ஒரு வாய்ப்பா?
கடந்த நாடாளுமன்ற தேர்தல் பாஜக அதனுடைய வளர்ச்சி குறித்தெல்லாம் உன்னிப்பா பார்க்கப்பட்டது. இந்த முடிவு உங்களுக்கு திருப்தியை தருதா?
அதை வேற ஞாபகப்படுத்திட்டீங்க, நெஞ்சமெல்லாம் பொண்ணா இருக்கு தம்பி.
நமக்கு வந்து ஒரு ஐந்து தொகுதிகளாவது வரும் அப்படின்னு நினச்சிருந்தோம்.
இருந்தாலும்
உனக்கு இவ்வளவு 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 ஆசை ஆகாது.
ஆனால் இப்போ தொகுதிகளாக மாறலை.
நீ ட்ரை பண்றா, ஒண்ணும் நடக்காதுடா.
ஒருவேளை அதிமுகவுடனான கூட்டணி இருந்திருந்தால் ஒரு நல்ல வாய்ப்பு உங்களுக்கு இருந்திருக்கும்.
அதாவது நான் கூட்டணியை பற்றி இன்னி வரைக்கும் பேசினதில்லை, அது விஜயன் அவர்களுக்கே தெரியும்.
சொல்லு, நீ தான் தைரியமான ஆளத்தை சொல்லு.
பார்ட்டிக்குன்னு ஒரு இலக்கு.
ஆமா,
கடைசி வரைக்கும் வேலை வெட்டிக்கு போகாமே நாம வாழ்ந்து காட்டணும். இதுதான் நம்ம லட்சியம். ஓகே
எதிர்காலத்தில் தமிழ்நாட்டில் பாரதிய ஜனதா கட்சியின் தலைமையிலான ஆட்சி வரணும்னா
வரும், ஆனா வராது.
நாம தனிப்பட்ட முறையில் நம்முடைய அரசாங்கத்தின் சாதனைகள்,
அது எங்க எங்க இருக்கு? நெக்ஸ்ட்
நம்முடைய சித்தாந்தம்,
நெக்ஸ்ட்
இதை சொல்லி கட்சியை கட்டமைக்கணும்.
என்னத்த சொல்றது?
எதையாச்சும் சொல்லியா?
திமுக எதிர்ப்பு மனநிலை கொண்டவர்களுக்கு நாம ஏன் சென்ட்ரலில் ரூலிங் பார்ட்டியாகவும் இருக்கு, அதனால நாம ஏன் பிஜேபியை முழுசாக ஆதரிக்கக்கூடாதுங்கிற எண்ணம் அதிமுக ஆதரவு வாக்காளர்கள் மத்தியிலையும் வரலாம்.
அப்படி ஒரு நினைப்பு எனக்கே வந்துச்சுன்னு வச்சுக்க, நான் சூசைட் பண்ணிக்குவேன்.
அதுக்கான வாய்ப்பு இருக்கு, அதை நான் எதிர்பார்க்கிறேன்.
வாய்ப்பில்லை ராஜா, வாய்ப்பு கிடையாது.
அதிமுக ஆதரவு வாக்காளர்கள் மனநிலையில ப்ரோ பிஜேபி மைண்ட் செட் உருவாகி கொண்டிருப்பது நமக்கு களத்தில் தெரியுது.
ஆமா, லோக்சபா எம்பி சொல்றாரு, கேட்டுக்க போடா.
ஏன்னா என்னை பொறுத்தவரை I am disciplined soldier of the party.
சமையல்காரனை எல்லாம் வார் ஃபீல்டுக்கு அனுப்ப மாட்டாங்களே. இல்ல, மிலிட்டரியில சமையல்காரன் தான்.
ஆல் இந்தியா முடிவு எடுத்தாங்க, சொன்னாங்க, இதை செய்ய நாங்க செஞ்சோம்.
நீங்க சும்மா செஞ்சிட்டாலும் நாங்க அப்படியே அசந்து அழுத்து தான் போயிருவோம்.
சாராயம் உற்பத்தி பண்ணி அரசாங்கத்துக்கு வித்துட்டு இருக்காங்களா இல்லையா? அவங்களை கூட்டின்னு வந்து நீங்க மேடையில் உட்காந்து வச்சு மது ஒழிப்பு மாநாடா?
இல்ல, அவங்க என்ன
is it not farcical?
கரடிய காரி துப்புன அரசன்டா அவன்.
இதுக்கு ஒரு இலக்கு வைக்கிறது, அதை அச்சீவ் பண்ணலைன்னா அந்த கலெக்டருக்கு நோட்டீஸ் அனுப்புறது, இந்த மாதிரியா ஒரு குடிய மையமாக வச்சு ஒரு ஆட்சி நடந்துட்டு இருக்கு. அதை கொண்டு வந்து மேடையில் உட்காந்து வச்சுட்டு மது எதிர்ப்பு மாநாடா?
அப்படி நல்லதா பேசி பழகடா அடத்தலையா.
அதை வந்து மூத்த அமைச்சர் திரு துரைமுருகன் எனக்கு அவர் ரொம்ப பிடிக்கும். ஏன்னா என்னை மாதிரி பிள்ளைங்கன்னா பேசுறாரு.
நீங்க இங்க எப்படியோ அதை விட நாங்க எங்க ஊர்ல
உங்களை அழைக்காதது வருத்தம் இருக்கா?
என்னையே அழைக்கணும், குடிக்காதவன கூப்பிட வேண்டாம்னு முடிவு எடுத்திருப்பாங்க. I am tea total.
இல்ல,
கள்ளு சாராயம் இல்லைங்களே, காந்தி விஸ்கி வாடையே ஆகாதுங்க. அப்புறம் என்ன மயிருக்குடா நீ நூறு வயசு வரைக்கும் இருக்கணும்.
கலைஞர் நாணய வெளியீட்டு விழா நடந்ததை வந்து பலருமே புருவம் உயர்த்தி பார்த்தாங்க.
எதுக்கு செல்லா காசை போட்டு இவ்வளவு நேரம் பேசிட்டு இருக்கிற? நூறு ரூபாய் நாணயத்தை வாங்கி கொண்டு அந்த நாணயத்தை வாங்கி வந்தா டாஸ்மாக்ல கூட கூற ஒரு குவார்டர் வேணா கொடுக்க சொல்லுவோம்.
ஒரு ஒரு நாணயத்துக்கு ரெண்டு பக்கம் இருக்கு. ஒரு ஒரு மனிதனுக்கும் அவரை பத்தி ரெண்டு சொல்லலாம்.
சார் ஒரு கேன.
ஏய் ஏய், என்ன சொல்ல சொன்னா என்ன சொல்லிட்டு இருக்க?
ராஜாவை வந்து தேசியத்திற்காக எப்பவுமே பேசக்கூடியவன்னு சொல்லலாம்.
எனக்கு தேசிய உணர்வு வந்துருச்சியா?
இப்போ ஒரு நிமிஷத்துல நீ மனுஷனே இல்ல தெரியுமா?
அவருக்கு மத பிடிப்பு ஜாஸ்தியா இருக்கு, அதுவும் சொல்லலாம்.
ஏண்டா தரித்திரம் முடிச்ச மூதேவி, உன் கதை என்னடா காரி துப்புற மாதிரி இருக்கு.
நான் மாண்புமிகு பிரதமர்கள் அவங்க நிகழ்ச்சிகளை பல ஏற்பாடு பண்ணியிருக்கேன்.
அதுக்கு நீ ஏற்பாடு பண்ண.
நர்ஸ நான் உனக்கு ஏற்பாடு பண்றேன்.
அந்த அளவுக்கு அரசாங்கத்தோட நிர்வாகத்தோட நம்ம டீல் பண்ணியிருக்கோம்.
உங்க அக்காவை நான் வச்சுக்கிறேன், என் பேக்கரியை வேணா நீ வச்சுக்க. பட் அந்த டீலிங் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு, ஒத்துக்கிட்டேன்.
திமுக வாக்குகள் தான் பிரிய போகுதுன்றது உங்க
தேசிய எண்ணம் கொண்ட வாக்குகள் பிரியாது, பிரிய விட மாட்டோம்.
தனியா போனா கை நீட்டுவானுங்க, நீ இருந்தேன்னா இடையில இடையில வந்து காப்பாத்துவ. சொன்னா கேளு, பிளீஸ் ஹெல்ப் மீ.
தமிழ் மண்ணின் மகனாக வரேன் அப்படின்ற
நான் என்ன சொல்றேன், ராஜா வந்து இந்தி மண்ணா?
டெபினெட்லி.
தமிழ் மண்ணின் மகனாக தஞ்சாவூர்ல மெலட்டூர்ல பிறந்த தமிழ் மகனாக நான் மக்கள்கிட்ட சொல்றேன்.
நான் தமிழ, ஐயோ நான் தமிழ, ஐயோ நான் தமிழ.
நீ நிதியமைச்சர் வீர தமிழிச்சி இல்லையா? நிதியமைச்சர் எங்கிருந்தோ வந்திருக்காங்களா?
மரவள்ளி கிழங்க திருடி திருட்டு ஊரை விட்டு ஓடி வந்த பரம்பரை தானே உங்க பரம்பரை.
இந்த நாட்டுடைய நிதி அமைச்சர் வீர தமிழச்சி, பச்சை தமிழச்சி.
அது எப்படா நெஞ்சில கொஞ்சம் கூட ஈரம் இல்லாம இவ்வளவு பெரிய பொய்ய சொல்ற?
முடிவில்லை, இதான் ஆரம்பம்.
எரியுதடி மாலா, பயணப்போடு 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 அப்படின்னு கதறுவாங்க.